Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்காவுடைய செகண்ட் டெஸ்ட் முதல் நாள் முடிஞ்சிருக்குது. நிறைய விஷயங்கள் இதுல பேச பொருளா இருக்கு, நிறைய டாக்கிங் பாயிண்ட்ஸ் இருக்கு. யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்க அப்படின்னா cricket commentator and analyst Pattabiraman sir தான். வணக்கம் சார்.
வணக்கம் லியோ.
சார், முதல் நாள் முடிவை எப்படி சார் பாக்குறீங்க? எந்த டீம் இதுல ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி பாக்குறீங்க சார்? உங்களோட அனாலிசிஸ் என்னவா இருக்குது சார் இதுல?
டைனி பிட் இந்தியாவுக்கு ஒரு டைனி அசெண்டன்சி இருக்குதுன்னு நினைக்கிறேன் லியோ. ஏன்னா அந்த செகண்ட் நியூ பால் எடுத்து ஜார்சி விக்கெட் எடுத்தது வைட்ல போயிட்டு விக்கெட் எடுத்தது ரெண்டு பால்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிளேயர் கால் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
லைட் மீட்டரை சமன் பண்ணி கால் ஆஃப் பண்ணிட்டாங்க. என்ன முக்கியமான விஷயம்னா ஜார்சிக்கு எரிச்சலா இருக்கும்.
ம்.
பட் என்னன்னா அதுதான் கேமு. 20-25 ரன் ஆடிட்டு இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப நேரம் ஆடி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பால் நியூ பாலுக்கு அவுட் ஆயிட்டார்.
ம்.
ஓகே, அது டுமாரோ மார்னிங்னா அது வேற மாதிரி இருந்திருக்கும். Probably just one of those things unexplainable.
ம்.
So அந்த விக்கெட் போனதுனால மேபி 6 டவுன்னா நாளைக்கு நியூ பாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு, போலர்ஸும் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு ரிலாக்ஸ்டா வந்து ஃபர்ஸ்ட் அவர் கிரிட்டிக்கல். முத்துசாமி கொஞ்ச நேரமா ஆடிட்டு இருக்காரு, கொஞ்சம் சீமிங்லி கம்ஃபர்டபுளா இருந்தா கூட வெரையன்லாம் நம்ம பார்த்தோம் போன கேம்ல 4 ஷாட்ஸ்ல ஆடி அவுட் ஆனது பார்த்தோம்.
ம்.
ஸோ பார்க்கலாம் நாளை காத்தால ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் அவர் 40 மினிட்ஸ் காலங்காத்தால ஒரு மாதிரி மேகம் ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
டெஃபினட்டா ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இந்தியால ஒரு ஹெல்ப் இருக்கும். நியூ பால் வேற நான் சொன்ன மாதிரி ரிச் அண்ட் ப்ரௌடா இருக்கும் சீமு. ஸோ ஒரு ஸ்கோப் இருக்குது.
ம்.
இந்தியா டெஃபினட்டா அவங்கள 270 280 மேக்ஸிமம் நான் சொல்றேன், அதுக்குள்ள சுருட்டிடணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த கான்டெக்ட்ல என்ன பொசிஷன்ல இருந்தாங்களோ நல்ல ஒரு 87 ரன் ஸ்டாண்ட் ஓப்பனிங் எல்லாமே கான்டெக்ஸ்டுவல்ல தான் நம்ம பார்க்க முடியும். 87 ஓப்பனிங் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் பவுமாவும் ட்ரிஸ்டன் ஸ்டப்போட ஸ்டாண்டு, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கோர் இந்தியா கிடைக்குமானா கிடைக்கலன்னு தான் சொல்ல முடியும் டெஃபினட்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த தேர்ட் செஷன்ல 4 விக்கெட் எடுத்தது ஹியூஜ், டெஃபினெட்லி ஹியூஜ் அது. ஸோ அதனால தான் சொல்றேன் டைனி போல் பொசிஷன் இந்தியாவுக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். Okay sir. நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த சவுத் ஆப்பிரிக்கன் பேட்டிங் லைனை போய் பார்த்துட்டோம் அப்படின்னா யாருமே ஐ மீன் லைக் ஒரு 50 ஒரு ஹாஃப் செஞ்சுரி ஸ்கோர் பண்ணல அப்படின்னாலும் எல்லாருமே அவங்களோட ஒரு ஜாப் வந்து முடிச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாமா சார்? ஏன்னா த்ரூ அவுட் the innings பார்த்துட்டோம் அப்படின்னா இந்தியன் பவுலர்ஸ் வந்து நிறைய இடத்துல விக்கெட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டது நம்மளால பார்க்க முடிஞ்சது சார்.
ஒரு
அது எப்படி பாக்குறீங்க சார்?
கண்டிப்பா இது கல்கட்டா பிச் இல்ல இல்லையோ, அதனால கண்டிப்பா எடுக்கிறது கஷ்டம் தான்.
ம்.
ட்ரூ டெஸ்ட் மேட்ச் பிச்சு கொஞ்சம் ஸ்லோ பிச்சு, ஃபர்ஸ்ட் டைம் ஆடுறாங்க பர்சாபரால டெஸ்ட் மேட்ச் ஆடுறாங்க, இன்னொரு டெஸ்ட் மேட்ச் வேண்டிய இந்தியால.
ம்.
பட் அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே they got their eye in, settle ஆயிட்டு ஒரு கியர் ஷிஃப்ட் பண்றச்சு third gear fourth gear fifth gear போச்சு கரெக்டா அவுட் ஆயிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அதுதான் அவங்களோட சாபக்கேடு, அதுதான் அவங்களுக்கு அந்த எரிச்சல் கோவம் இருக்கும்.
ம்.
ஏன்னா டைமை இன்வெஸ்ட் பண்ணி நீங்க ஆடிட்டு அவுட் ஆனீங்கன்னா ஆக்சுவலா உங்களுக்கு ட்ரைனிங்கா இருக்கும். ஆக்சுவலா இதே 5-10 ரன்குள்ள அவுட் ஆயிடுறீங்க, ஃபர்ஸ்ட் பால் அவுட் ஆனேன்னா கூட பரவாயில்ல, யாருக்கு வேணா நடக்கும் நினைச்சிட்டு நீங்க you're not stayed long enough to know whether you're in good form or not.
ம்.
So அது பரவாயில்ல, அவுட் ஆனா பரவாயில்ல, கன்னத்துல அரை வாங்கிட்டு போயிடலாம்.
ம்.
பட் 40 ரன் நெக்ஸ்ட் 38 ரன் நெக்ஸ்ட் அவுட் ஆனா இன்னுமே டீஃப்ளேட்டிங்கா இருக்கும்.
ம்.
ஸோ அந்த கான்டெக்ட்ல இந்தியா ஸ்லைட்லி அப்பர் ஹேண்ட் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி பிச்சு கொஞ்சம் ஸ்லோ, அதனால தான் அவங்களால ஏர் ஸ்பீடை வச்சு தான் விக்கெட் எடுக்க முடியுன்ற மாதிரி பிச் இது கொஞ்சம் ஸ்லோ டல்.
ம்.
அதனால தான் ஒரு ஃபர்ஸ்ட் டே பிச்சில் ஒரு ஸ்பின்னர் விக்கெட் எடுக்க முடியுமானா கஷ்டம். இந்தியாவுக்கு லக் என்னன்னா ஒரு ரிஸ்ட் ஸ்பின்னர் kuldeep இருந்ததுனால காத்துல திருகி விட்டு பந்தை வந்து ஒரு மாதிரி அந்த அவரோட ஸ்பெஷல் மேஜிக்கை வீவ் பண்றதுனால தான் ஒரு ரிஸ்ட் ஸ்பின்னர் ரொம்ப ரொம்ப ஹேண்டி.
ம்.
ஏன்னா காத்துல தான் அவனோட ஜாலமே இருக்குது, பந்தை திருகி விடுறது.
ம்.
ஸ்பின்ன்றது காத்துல, டேர்ன்ன்றது பிச் ஆனதுக்கு அப்புறம் சர்ஃபேஸ்ல பட்டதுக்கு அப்புறம் நடக்கிறது.
ம்.
ஜடேஜா, அக்சர் இவங்க மாதிரி போலர்லாம் கொஞ்சம் சொருகுவாங்களா, பந்து சீக்கிரம் சீக்கிரம் போகும், பந்து நிறைய ரெவல்யூஷன்ஸ் திருகினே வராது.
ம்.
வேற kuldeepக்கு அந்த சான்ஸ் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நல்லா தூக்கியும் போடுறாரு.
ம்.
ஸோ அதுதான் அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஹேண்டி, நல்ல கரெக்டான செலெக்ஷன். kuldeepஐ ரீடைன் பண்ணிட்டு அக்சரை நீக்கிறது. ஸோ இந்த கான்டெக்ட் 3 விக்கெட்ஸ். போன கேம் ரொம்ப சுமாரான கேம் kuldeep. So ஒரு கம்பேக், அவர் அட்டாக்கிங் போலர்.
ம்.
ஸோ விக்கெட்ஸுக்கு போட்டார், 3 விக்கெட் அப்பப்போ எடுத்து கொடுத்ததுனால தான் இந்தியாவுக்கு இந்த மாதிரி ஒரு டைனி போல் பொசிஷன் கிடைச்சிருக்காது at end of day 1.
ம். ம். Okay sir. And நீங்க முன்னாடி சொல்லியிருந்த ஒரு ஐ மீன் லைக் இப்போ மென்ஷன் பண்ணீங்க, ஃபர்ஸ்ட் டே ஸ்பின்னர்ஸ்ல இருந்து பெருசா நம்ம விக்கெட் எதிர்பார்க்க முடியாது அப்படின்ட்டு. பட் பேசர்ஸ் கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கிற விக்கெட் நமக்கு கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்களா சார்? bumrah அண்ட் Siraj அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி சார் இருந்தது?
Sir கரெக்ட் தான். அஃப்கோர்ஸ் KL ராகுல் ஒரு கேட்ச், ரெகுலேஷன் கேட்ச் விட்டாரு. நார்மலி சேஃப் பேர், அவர் வெல்வெட் ஹேண்ட்ஸ், பேட்டிங்கா இருக்கட்டும் கேட்சிங்கா இருக்கட்டும் அழகா வந்து குழந்தைய கிரேடில் பண்ற மாதிரி ரிசீவ் பண்ணுவாரு.
ம்.
பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ அந்த கேட்சுக்கு பால் அவர் எதிர்பார்த்தோட ஃபாஸ்டா வந்து அடிச்சு, அதாவது அந்த எப்பவுமே விரல்ல நீங்க பாத்தீங்கன்னா விரல் எங்க முடியறதோ அங்க பந்து பட்டுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா கை மூடிடும்.
ம்.
அதுதான் கேட்சிங்கோட டெக்னிக்.
ஓகே.
அது பழக பழக அது வந்துடும். அது ஆக்சுவலா இவருக்கு வந்து பந்து பட்டது இந்த இடத்துல top of the wrist, end of the பாம்ல பட்டுது.
ம்.
அங்க சதையே கிடையாது, போனி பார்ட்ல பட்டுது. அதனால தான் போர்ட்ல பட்ட மாதிரி, கால் போர்ட்ல பட்டுற மாதிரி தெரிச்சிட்டு. That shows he was slow for it and he didn't expect அந்த பேஸ்ல வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. மேபி அவர் ஆன்டிசிபேட் பண்ணலையா என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஷாக்ல போயிட்டு குத்திட்டாரு, போயிட்டு அவர் ரிசீவ் பண்ணல.
ம்.
கீப்பர்லாம் கூட பாத்தீங்கன்னா நீங்க விக்கெட் கீப்பர் பந்தை வந்து அப்படி ரிசீவ் பண்ணுவாங்க, ஏன்னா அந்த ஷாக் எஃபெக்ட் ரெடியூஸ் பண்ணுன்ற மாதிரி. ஸோ அவருக்கு அந்த ஸ்கோப்பே இல்லாம போயிட்டு, ஏன்னா he was slow on it. So அந்த எட்ஜ் கட்சிருந்துன்னா மேபி யாருக்கு தெரியும், bumrah வந்து he might have scented blood உங்களுக்கு ஏர்லியா டக்குன்னு மேபி கூச்சிருக்கலாம் விக்கெட், 2-3 விக்கெட் டக்கு டக்குன்னு எடுத்துருக்கலாம்.
ம்.
பட் அதுக்கும் அப்பாற்பட்டு நான் சொன்ன மாதிரி பிச்சும் கொஞ்சம் ஸ்லோ தான். Typical test match pitch, particularly நம்ம ஊர்ல சப்கான்டினென்ட் பிச்சு இந்த மாதிரி தான்.
ம்.
இந்தியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான்லாம் கொஞ்சம் முட்டி மேல பவுன்ஸ் இருக்காது ஜென்ரலா.
ம்.
அதே நீங்க வேக்கா ஆப் டெஸ்ட்ல நீங்க அடுத்த சேனல்ல பாத்துருந்தீங்கன்னா பந்து கீப்பரோட கிளவுஸ், கேரியோட கிளவுஸ்லயும் இங்கிலீஷ் கீப்பர் கிளவுஸ் இங்க அடிச்சிருந்தது.
ம். ம்.
ஸோ அதுதான் வித்தியாசம்.
ம்.
அது நேச்சுரல் பவுன்ஸ் அந்த ஊர்ல, அது வேற சமாச்சாரம்.
ம். Okay sir. And நீங்க ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, அது வந்து ஒரு 280 கிட்ட நம்ம மேபி லைக் ஒரு ஆல் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா we have a good chance அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஸோ 280க்கு இன்னும் 33 ரன் தான் இருக்குது அப்படின்னும் பொழுது, கன்சிடரிங் செனுரன் முத்துசாமி கொஞ்சம் நல்லா டீசென்டாவே ஆடிட்டு இருக்கிறாரு அண்ட் இப்பதான் கைல் வேர்னைன் வர உள்ள என்டர் ஆயிருக்கிறார் அப்படின்னும் போது ஒரு 300க்கு முன்னாடியே இவங்களை ஆல் அவுட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார் சவுத் ஆப்பிரிக்கா?
கண்டிப்பா நீங்க அஸ்பயர் பண்ணணும், 280ன்னு வச்சுக்கணும் மனசுல. ஓகே, இந்த பக்கம் அந்த பக்கம் முன்ன பின்ன 20 30 ரன் போனா கூட பரவாயில்ல.
ஓகே.
நான் ஜென்ரலா சொல்றேன், 300 as you say is a good score to bundle them out.
ம்.
ஏன்னா considering the position they were in, என்ன கான்டெக்ட்ல பார்க்கணும்னா டில் லஞ்சா, இது ஆக்சுவலா டீ லஞ்ச் குழப்பமான ஒரு கேம் இது.
ம். ஆமா சார்.
ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா முதல்ல டீ பிரேக், அப்புறம் லஞ்ச் பிரேக்.
<laughs>
ஸோ நான் அதை யோசிச்சு கவனமா சொல்றேன்.
யா.
So lunch break to end of day's play பாத்தீங்கன்னா, அதாவது தேர்ட் செஷன்ல 4 விக்கெட் எடுக்கலன்னு வச்சுக்கோ, என்ன ஆயிருக்கும்?
ம். யா.
South Africa might harbour hopes of 350 plus 400.
ம்.
So India மாதிரி கண்டிஷன்ஸ்ல particularly India want to come back, போன கேமோட ஹர்ட் ஆங்கர் எல்லாத்தையும் சேனலைஸ் பண்ணி வின் பண்ணணும். அந்த கான்டெக்ட்ல கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், பதுங்கி பாயணும்.
ம்.
அந்த மாதிரி கான்டெக்ட்ல டாஸையும் இழந்திருக்காங்க. So how to come back in the கேம்னா 300க்குள்ள அவங்கள ஷூட் டவுன் பண்ணியே தீரணும். ஓகே, முன்ன பின்ன 5 ரன் 10 ரன் பரவாயில்ல, it's okay.
ம்.
Particularly நான் ஏன் சொல்றேன்னா எம்பசைஸ் பண்ணி, அந்த பால் நியூவா இருக்குது, bumrah வும் ஃப்ரெஷ், சிராஜும் ஃப்ரெஷ். நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு இன்னைக்கு பண்ண தப்பு சில பல தப்ப டீம் மேனேஜ்மெண்ட்டை பேசிட்டு அனலிஸ்டோட உட்காந்து எந்த ஏரியாஸ்ல நம்ம இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதே மாதிரி வர எட்ஜை கேட்ச் பிடிக்கணும். இதெல்லாம் எல்லாமே சேர்ந்து கோர்வையா நடக்கணும். But they will be invested in the process. ரிசல்ட்டை பத்தி போகாம நம்ம சரியா ஓடி வரணும், சரியா அந்த பர்டிகுலர் ஸ்பாட்டை கர்ச்சி போட்ட மாதிரி அந்த ஆஃப் ஸ்டம்ப் அங்கேயே போட்டே இருந்தோம்னா கண்டிப்பா நீங்க ஒரு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனுக்கு அந்த லைன் லென்த் கஷ்டமான லைன் லென்த் தான்.
ம்.
அதை நீங்க சேனல் பண்ணினே இருந்தீங்கன்னா லோயர் மிடில் ஆர்டர் டெஃபினட்டா சஃபர் தான் பண்ணும். ஓகே, முத்துசாமி நல்லா ஆடினார், but tomorrow is another day இல்லையா? நாளைக்கு திருப்பி அவர் பழகணும், லைட்டுக்கு கண்டிஷன்ஸ்க்கு எல்லாம் பழகணும்.
யா.
ஸோ அந்த கான்டெக்ட்ல போலர்ஸ்க்கு ஒரு ஸ்லைட் எட்ஜ் இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது, bumrah க்கும் சிராஜுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ 300க்குள்ள எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் India must, it's one thing அவங்கள 300க்குள்ள சுருட்டுறதுன்றது இல்லையோ, ரெண்டாவது நம்மளும் நல்லா ஆடணும், அதுவும் முக்கியமான விஷயம் இல்லையா?
ம். ஓகே. ம்.
நம்மளும் ஒரு சைசபிள் லீடு மஸ்டர் பண்ணணும்.
யா.
ஏன்னா பேட்டிங் லைனப்ல உங்களுக்கு ரெட் ஹாட் கில் இல்ல, போன கேம்ல அடி சில பல பேருக்கு 2 ஃபெயிலியரு, சுதர்ஷனுக்கு ஒரு கம்பேக்கு, ஜுரேலுக்கு 2 ஃபெயிலியரு.
ம். ம். ம்.
இந்த கான்டாக்ட்ஸ்ல 5-6 பேட்ஸ்மேன்ல 2-3 பேட்ஸ்மேன் 2 இன்னிங்ஸ் ஃபெயிலியருக்கு அப்புறம் திருப்பி வரான். ப்ரெஷர் வேற இருக்கு. ஹோம்ல வந்து நம்ம வின் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறோம், அவன் வின் பண்ணா அது அவனுக்கு சர்ப்ரைஸ், ஜாலியா எடுத்துன்னு போயிடுவான்.
ம்.
ஒரு மேட்ச் வர வின் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அந்த கான்டெக்ட்ல ப்ரெஷர் ஆன் இந்தியா. ஸோ அந்த ப்ரெஷர் எப்படி மிட்டிகேட் பண்ணணும்னா ஆப்போனண்ட்டுக்கு ரன் கொடுக்கறத நீங்க கஞ்சத்தனமா தான் கொடுத்து கம்மியா தான் கொடுக்கணும் டெஃபினட்டா.
ம். Okay sir. முதல் நாள் முடிவுல நீங்க இந்த டீம் இந்தியால ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நீங்க பாக்குறீங்களா சார்? அவங்களோட ஆட்டிடியூடா இருக்கட்டும், இல்ல அவங்களோட அப்ரோச்சா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் கேமுக்கும் இந்த செகண்ட் கேமுக்கும் ஏதாச்சும் ஒரு டிஃபரன்ஸ் நீங்க பாக்குறீங்களா சார்?
அப்பேரண்டா சொல்லணும்னா தெரியல, பட் நம்ம கிளாரிங்கா தெரியல.
ம்.
இன்டென்சிட்டி ஆஃப் எஃபர்ட் போன கேம்ல இருந்திருக்கும். ஒன்லி திங் பிச்சு தான் டிக்டேட் பண்றதுங்க எல்லாமே.
ம்.
போன கேம்ல அவங்க வந்து இந்தியா வந்து கொஞ்சம் சவுத் ஆப்பிரிக்கா போலர்ஸ் கொஞ்சம் கடுகத்தனை அண்டர் எஸ்டிமேட் பண்ணலாம் சொல்லலாம்.
ஓகே.
ரெண்டு ஸ்பின் போலர்ஸ் நல்லா போடுவாங்கன்னு ஹிஸ்டரி எப்பவுமே சொன்னதில்லை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. பட் அகைன் அதான் அவங்க ரீரைட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ஹார்மர் நல்லா போட்டார். நம்ம டீம்ல நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ். அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடுகத்தனை இருமா பிரிந்திருக்கும் போன வாட்டி அக்கேஷன்ல.
ம்.
அந்த one or two choice of shot selections இந்த மாதிரி முதல்ல பிச்சே ஆஃப் பண்ணதே சவுத் ஆப்பிரிக்கன்ஸ் ஓகே நம்ம ரோல் ஓவர் பண்ணிடலாம், 2-3 நாள் ஏறி முயற்சிடலாம், 5 நாள் வரலையும் பொறுமையா இருந்து வின் பண்ணணும்னு நினைக்காம டக்குன்னு முடிச்சிடணும்.
ம். ம்.
நம்ம கண்டிஷன்ஸ் நமக்கு சாதகமா இருக்கு, கல்கட்டா நம்ம ஹோம் வென்யூ, கியூரேட்டர்ஸ் நம்ம சொன்னா 3-4 நாளைக்கு தண்ணி பாய்ச்ச மாட்டாங்க, அப்படியே ட்ரை அவுட் எல்லாம் டாப் லேயர் விதர் ஆகும். அவன் பார்த்தோன்னே கால் அடியில அவனுக்கு எர்த்குவேக் இருக்க மாதிரி இருக்கும், அப்படியே மனசுல அவனுக்கு பெரட்டி எடுக்கும், ஆங்ஸைட்டிலே அவனுக்கு என்ன பண்ணும் தெரியாது, ஆட மாட்டான்னு நினைச்சான்.
ம்.
பட் ஆனா நம்ம பார்கெயின் பண்ண பவுமாவோட அந்த கிரிட்டு டிட்டர்மினேஷன், அவங்க டீம்ல அட்டகாசமான அந்த அப்ளிகேஷன், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி போலர்ஸும் அழகா போட்டாங்க, நம்ம பேட்ஸ்மேனும் ஃப்ளவுண்டர் பண்றாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி அப்பேரண்ட் மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு டெஃபினட்டா டு ஸ்டார்ட் வித் இந்த வாட்டி பர்சாபரா புது கிரவுண்ட், புது வென்யூ, புது பிச்சா இருந்தாலும் டெஃபினட்டா கொல்கட்டா மாதிரி இதை வந்து டக்கு டக்குன்னு எப்படி சொல்ற, அண்டர் ப்ரிப்பேர்ன்ற வார்த்தை யூஸ் பண்ண, ஏன்னா ப்ரிப்பரேஷனே கிடையாது அண்டர் ப்ரிப்பேர்ல, கொஞ்சம் ஒரு மெனக்கெட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ரோல் பண்ணி ஹீல் பண்ணி சர்ஃபேஸ் எஃபெக்டிவா இருக்கணும்ன்ற மாதிரி.
ம்.
டெஃபினட்டா ஹாஸ்டைல் பிச்சு கிடையாதுங்க. கொல்கட்டா பிச்சு ரொம்ப சுமார் பிச்சு தான், அது மாதிரி ஹாஸ்டைல் பிச் இல்ல.
ம்.
சோ இந்தியா பாடத்தை கத்துன்னு இருக்கான்ற மாதிரி தான் ஒரு சிக்னல் இண்டிகேஷன் இருக்குது.
Okay sir, okay sir. So considering இப்போ அவங்க வந்து ஒரு 280 to 300 South Africa all out ஆயிட்டாங்கன்னா எத்தனை ரன்ஸ் லீட் வைக்கிறது இந்தியாவுக்கு சேஃப் நினைக்கிறீங்க சார்?
டெஃபினட்டா 150 to 200 runs அடிக்கணுங்க, 400 450 அடிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா ஈவன் ஸ்டீவன்ஸா இருந்ததுன்னா திருப்பி வந்து நம்ம தான் லாஸ்ட் ஆட போறோம் இல்லையா?
ம். ஓகே.
ஸோ அந்த கான்டெக்ட்ல நீங்க first innings you must bat big, so that நீங்க அதை இன்சூரன்ஸ் கவர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் செகண்ட் இன்னிங்ஸோட உங்களுக்கு அடிக்கிறது கம்மி பண்ணிக்கிறதுக்கு அந்த கான்டெக்ட்ல சொல்றேன்.
ம். யா. ம்.
பட் அதுக்குன்னு போகும்போதே அப்படியே நினச்சின்னு போக போறது இல்லை. 300 முதல்ல எடுக்கணும், அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் பேட்ஸ்மேனும் they must stay invested. டெஃபினட்டா இந்த விக்கெட்ல வந்து டக்கு டக்குன்னு அடிச்சு கிழிச்சிடவும் முடியாது. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கனும் ஒரு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணிருக்கான், ஆஸ்திரேலியாவை சாச்சிருக்கான், லார்ட்ஸ்ல போன கேம் வின் பண்ணிருக்கான். They're looking to win something big.
ம்.
இங்க ஹிஸ்டரி டெல்ஸ் you அவங்க சீரீஸ்ல இங்க வந்து வின் பண்ணதே இல்லை. ஸோ அவங்களுக்கு ஹியூஜ் இன்சென்டிவ். ஸோ அந்த இருக்கிற ட்ரீம்ஸ் எல்லாம் நீங்க குவெல் பண்ணும், அதெல்லாம் வந்து நீங்க கான்கர் பண்ணணும்னா நீங்க டெஃபினட்டா நல்லா ஆடியே தான். பர்டிகுலர்லி ஓப்பனிங் ஸ்டாண்ட் ரொம்ப ரொம்ப வைட்டல். நம்ம சென்னை சேர்ந்த சுதர்ஷன், வாஷிங்டன் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி.
ஓகே.
ஜுரேலுக்கு நான் சொன்ன மாதிரி ஜடேஜாக்கு 2 ஃபெயிலியரு, கில் இல்லாதது, பந்தோட ரொம்ப சுமாரான டிஸ்மிசல் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல, இன்டிஃபரண்டா செகண்ட் இன்னிங்ஸ்ல அடிக்கலாமா வேணாமான்னு டேமா ரிட்டர்ன் கேட்ச் குடிச்செல்லாம் நம்ம பார்த்தே இல்லை.
ம். ம்.
பந்த் அடிச்சா அவுட் ஆனார்னா லைன்ல பிடிப்பாங்க, அந்த மாதிரி தான் இல்லையா?
<laughs> ம்.
He'll never die wondering. So caught and bowled, tame dismissal, அதெல்லாம் it will give them so much of hurt and irritation.
yeah.
So அதெல்லாம் எப்படி மஸ்டர் பண்ணி சேலஞ்சுக்கு they going to rise அப்ன்றது. The ball is in India's கோர்ட்டுங்க. நான் திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி இந்தியா கண்டிஷன்ஸ், நம்ம ஹோஸ்ட் பண்றோம், நம்ம வின் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறோம், அந்த ப்ரெஷர் இருக்கு, இவ்வளவு வருஷமா பழகி இருக்கிற ப்ரெஷருக்கு எப்படி திடீர்னு எப்படி நம்ம சக்கம் ஆக முடியும்?
யா. ம்.
அதுவும் பர்டிகுலர்லி போன வாட்டி ஆடின மாதிரி நியூசிலாந்து மாதிரி ஒரு டஃப் பிச்சோ, பூனேவோ மும்பை மாதிரி டஃப் பிச்சும் கிடையாது, போன கேம் கொல்கட்டா மாதிரி டஃப் பிச்சும் கிடையாது. So everything is going.
ம்.
Only thing toss didn't go in our favour. Win பண்ணி தான் பேட் பண்ணிட்டு 500 ரன் அடிக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
So that is beyond our control.
ம்.
Toss உயர்ந்து நம்ம கையில இல்லை. ஓகே, அந்த அதிர்ஷ்டம் இல்லைனாலும் கிரிக்கெட்ல வந்து as a batsman you create your own luck.
ம். ம்.
அதிர்ஷ்டம்ன்றது ஒன்றும் கிடையாது, பியூர் ஸ்கில் அண்ட் அப்ளிகேஷன்.
ம்.
அந்த ஸ்கில் அண்ட் அப்ளிகேஷன் மர்ஜ் ஆகி மேரி ஆச்சுன்னா அதிர்ஷ்டம் தானா வந்து தேவதை வந்து அதிர்ஷ்ட தேவதை உங்களை பார்த்து சிரிக்கும்னு நீங்க நம்பணும். ஸோ எப்ப பார்த்தாலும் அதிர்ஷ்டத்தை நம்ப முடியும். ஆனா டாஸ்ன்றது அதிர்ஷ்டம் தான். ஸோ அதை நம்ம நீக்கி விட்டுடலாம்.
ம்.
இப்போ ஸ்கில்ல காட்டுறச்ச கேமை கொண்டு வரணும் நாளைக்கு டெஃபினட்டா.
ம். Okay. Okay sir. Thank you so much for your time and your opinion sir. Thank you so much. Thank you.
வணக்கம்.
சார் அப்படியே இந்த ரோலும் பண்ணிக்கலாம் சார்.
ஆஷஸா? யா
ஆமா சார். ஆமா சார். கொஞ்சம் குட்டியாவே பண்ணிக்கலாம் சார். ரொம்ப பெருசு பண்ணிக்கலாம்.
யா யா What ever நீங்க whatever you want ask, you ask.
இது ரொம்ப ஷார்ட்டா வச்சுக்கலாம் sir.
Yeah.
Yeah, sure, sure. Done sir.